வணக்கம் நண்பர்களே. என்ன சாப்பாட்டுல உப்பு போட்டு தான் சாப்பிட்றியா அப்படின்னு தான் நம்ம கேட்போம். ஏன்னு பாத்தீங்கன்னா உப்பு போட்டு சாப்பிட்டாதான் ரோஷம் மானம்லாம் வரும் அப்படின்ற மாதிரி நம்ம ஊர்ல ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இப்ப இந்த உப்பு அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல இப்ப நான் சின்ன வயசா இருக்கும் போதெல்லாம் எங்க ஊர்ல ஒரு 50 மூட்டை 100 மூட்டை தெரு ஓரத்துல இறக்கி வச்சுட்டு போயிடுவாங்க வியாபாரிகள். இறக்கி வச்சுட்டு எப்பப்பெல்லாம் தேவையோ அப்பப்ப மூட்டையில இருந்து எடுத்துட்டு போவாங்க. அதற்கு பாதுகாப்பெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஏன்னு பாத்தீங்கன்னா உப்பை வந்து திருடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருந்தது. அதே மாதிரி கடையில உப்பு இருந்தா கூட அந்த கடை உப்பை வந்து வெளியில தான் வச்சிருப்பாங்க. கடையை உள்ள கொண்டு போய் உப்பெல்லாம் வைக்க மாட்டாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா உப்பை யாரும் திருட மாட்டாங்க அப்படின்ற அவ்வளவு நாகரிக சமூகமா நம்ம சமூகம் இருந்தது. இந்த உப்பு யார் வேணாலும் உப்பிட்ட வரை உள்ளளவும் நிலை அப்படின்ற மாதிரி இந்த உப்பு வந்து ஒரு முக்கியமான பங்கு வகித்தது. இந்தியாவினுடைய சுதந்திர போராட்டத்திலே கூட பாத்தீங்கன்னா உணர்ச்சி வசமா இந்த போராட்டத்தை மாற்ற வேண்டும் என்பதற்காக காந்தி அவர்கள் கையில எடுத்தது வந்து உப்பு தான். உப்பு சத்தியாகிரகம் அப்படிங்கிற மாதிரி எடுத்தாங்க. அதனால உப்பு வந்து எந்த அளவு பாரம்பரியமானது அப்படிங்கிறது தெரியும். ஆனா இன்னைக்கு வந்து உப்பு என்பது பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்முடைய நாட்டில நம்ம மக்களுக்கு நோயை பரப்பக்கூடிய ஒரு விஷயமாக இன்னைக்கு பன்னாட்டு நிறுவனங்கள் மாத்தி இருக்கிறாங்க. அதுவும் வந்து உப்பை பத்தி தப்பு தப்பா நமக்கு சொல்லி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம மக்களுக்கு சொல்லி ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்துல இருக்கிறோம். குறிப்பா ஒரு காலத்துல வந்து நம்ம இந்த கல் உப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய கடல்ல இருந்து இந்த மரக்காணம், தூத்துக்குடி, வேதாரண்யம் போன்ற பகுதிகளில் கடற்கரை அந்த உப்பளங்கள்ல காய வைத்து வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். அந்த உப்பை தான் எடுத்து வந்து நம்ம மூட்டையில அடுக்கி கிராமங்கள்ல நம்ம பயன்படுத்திட்டு இருந்தோம். உப்பு பானை அப்படின்னா தனியா வீட்டுல இருக்கும். அந்த உப்பு பானையில தான் உப்பை போட்டு வைப்போம். ஆனால் இன்னைக்கு எல்லாமே மாறி போச்சு. இன்னைக்கு எல்லாமே மாறி போச்சு. அது ஏதோ தடை செய்யப்பட்ட ஒரு விஷயமாக இன்றைக்கு படித்தவர்களால் பரப்புரை செய்யப்பட்டிருக்கிறது. என்ன தடை செய்யப்பட்டதுன்னா, உங்க உப்புல அயோடின் இருக்கா, அயோடின் இல்லாத உப்பெல்லாம் தடை செய்யறோம், அயோடின் இல்லாத உப்பை யாரும் சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் சொல்றாங்க. இதற்கு பின்னாடி ஒரு பெரிய விஷக்கிருமிகள் இருக்கு. என்ன விஷக்கிருமினா, இயற்கையாக விளையக்கூடிய உப்பை இயற்கையா ஊர்ல கொண்டாந்து மூட்டையை போட்டு இவனே சாப்பிட்டுக்கிறான். அதனால வந்து பன்னாட்டு நிறுவனங்களுக்கு வருமானம் இல்லாம இருக்குது. அப்ப இதை வந்து பல கோடி ரூபாய் உள்ளவர்கள் மட்டுமே செய்யக்கூடிய வியாபாரமா மாத்தணும். எளியவர்களை இந்த வியாபாரத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். உப்பை வந்து மலிவு விலையில உப்பு கிடைக்கிறத நம்ம தடை செய்ய வேண்டும். ஏன்னா உப்பு எல்லாரும் அத்தியாவசியமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு பண்டம் அப்படிங்கறதுனால இதுல அயோடின் இருந்தாதான் நல்லதுங்க அப்படின்ற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போட்டானுங்க. இந்த உப்பு நீங்க இப்ப சாப்பிடுறீங்களே டேபிள் சால்ட் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த பல பல அதுவும் டிவி எல்லாம் காட்டுவாங்க, பாருங்க நீங்க சாப்பிடுற உப்புல வந்து ரொம்ப கலங்கலா இருக்குது, இந்த உப்பு பாருங்க எங்க கம்பெனி உப்பு மட்டும்தான் வெள்ளையா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மை என்னவென்று சொன்னால் பல பல உப்பு வெள்ளையா பிரைட்டா ஒரு உப்பு இருக்குன்னா அந்த உப்பு உங்க உடம்புக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது அப்படிங்கறத மறந்துடக்கூடாது. எந்த உப்பு நீங்க தண்ணியில கரைச்சீங்கன்னா கொஞ்சம் மழுங்கலாக இருக்கிறதோ அந்த உப்பு உடம்புக்கு ரொம்ப சிறப்பானது அப்படிங்கறத நம்ம நினைச்சுக்கணும்.
ஏன் இந்த வெள்ளை உப்பை நம்ம தவிர்க்கணும்? வெள்ளைக்காரனை பார்த்தா நமக்கு வந்து வெறுப்பா, இல்லைன்னா சிவப்பா இருக்கிறவங்களை பார்த்து வெறுப்பா அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. உப்புல இந்த வெள்ளையாக்குவதற்கு நிறைய மோசடித்தனங்கள் செய்யப்படுகிறது. இப்ப அந்த உப்பை வெள்ளையாக்குறதுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, 1200 டிகிரி ஃபாரன்ஹீட் அந்த வெப்பநிலைக்கு அந்த உப்பை ஆலைகளில வெப்பநிலை உயர்த்தப்படுகிறது. அந்த மாதிரி உயர்த்தினா என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, படிக நீர் அப்படின்னு சொல்லுவாங்க. வேதியியல்ல படிக நீர், கிறிஸ்டல் வாட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அந்த 1200 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு உப்பை வெப்பப்படுத்துகின்ற போது அந்த படிக நீர் வந்து எல்லாம் வெளியில போயிடும். வெளியில போயிடுச்சுன்னா உப்பு வந்து இயற்கையாகவே வெள்ளையா மாறும். இந்த வெள்ளை காணாது, இன்னும் நல்லா வெள்ளை வேணுமே, நம்ம போட்டி கம்பெனிகளை நம்ம சமாளிக்கணும். அப்ப என்ன பண்ணணும், இதுல அந்த வெள்ளை மண்ணு, அந்த மண்ணை வந்து டால்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டால்க் அப்படிங்கிற அந்த மண்ணை வந்து அதுல சேர்க்கிறாங்க. ஏறக்குறைய ஒரு 2%க்கு மேல மண்ணு அதுல சேர்க்கப்படுகிறது. அது இல்லாம வேற ஏதாவது இன்னும் நல்லா வெயிட்டா பிரைட்டா இருக்கணும் ஐயா, என்ன சேர்க்கலாம்? ஃபெர்ரோசைனைடு அப்படின்ற ஒரு கெமிக்கல், அது வந்து கிட்டத்தட்ட கார்சினோஜெனிக், புற்றுநோயை உருவாக்கக்கூடியது அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஃபெர்ரோசைனைடு. இது ஏதோ நான் வந்து ஏதோ எடுத்தேன் கவிழ்த்தேன் என்றெல்லாம் பேசல. அதுல தயாரிப்பு முறையில இதை பயன்படுத்துறாங்க. ஃபெர்ரோசைனைடு சைனைடு எதற்காக பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியும். அப்ப அந்த சைனைடை குறைந்த அளவுல உப்புல நம்ம டேபிள் சால்ட்ல சைனைடு இருக்கு அப்படிங்கறத நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் உப்பில் சைனைடு இருக்கிறதா அப்படின்னு கேட்டா நம்ம அந்த உப்பே வாங்க மாட்டோம்னு தெரிஞ்சிச்சுதான் அதுல இருக்கிற சைனைடை மறைக்கிறார்கள். அப்ப ஃபெர்ரோ சைனைடு அப்படிங்கிற ரசாயனத்தை அதுல சேர்க்கிறாங்க. அது இல்லாம வேற என்ன சேர்க்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிலிக்காவை சேர்க்கிறாங்க. உப்பு வந்து நல்லா கிறிஸ்டலா இருக்கணும். அது வந்து அந்த டேபிள் அந்த டிஸ்பென்சர் அப்படின்னு சொல்லுவாங்க, உப்பு கொட்டுற பெட்டி, அதுல இருந்து உப்பு பல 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 பலன்னு அப்படியே விழணும் அப்படிங்கிறதுக்காக அதுல வந்து நம்ம என்ன பண்றாங்கன்னா சிலிக்கா அப்படிங்கிற ரசாயனத்தை சேர்க்கிறார்கள். அது இல்லாம அதுல சேர்க்கப்படுகிற முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப ஆபத்தான ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அலுமினேட்ரேட் அப்படின்ற அலுமினியம் சார்ந்த ஒரு கெமிக்கல் சேர்க்கிறாங்க. ஏன் அந்த அலுமினேட்ரேட் சேர்க்கிறாங்க அப்படின்னா, உப்பு பளபளப்பாக இருக்க வேண்டும், ஒயிட்டாக இருக்க வேண்டும். அது இல்லாம அவ்வளவு சீக்கிரமா அந்த காற்றுல இருக்கக்கூடிய ஈரப்பதம் அது அப்சர்வேஷன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த அலுமினேட் அப்படிங்கிற அந்த ரசாயனத்தை அவங்க சேர்க்கிறாங்க. இதெல்லாம் சேர்த்து தான் கடைசியில பாக்கெட் செய்யப்பட்டு சோடியம் குளோரைடு என்ற பெயர்ல நமக்கு விற்பனைக்கு வருகிறது. ஆனால் இந்த கடல்ல நமக்கு கிடைக்கிறது பாத்தீங்களா அந்த உப்பு, அந்த உப்பு வந்து வெறும் சோடியம் குளோரைடு கிடையாது. அதுல வந்து நிறைய தாது உப்புகள், நிறைய மினரல்ஸ், உடம்புக்கு தேவையான நிறைய சத்து பொருட்கள் எல்லாமே இருக்குது. குறிப்பா மெக்னீசியம் போன்ற, தாமிரம் போன்ற, ரொம்ப மைனூட்டா தாமிரம் இருக்கு. அந்த அளவு மைனூட் தாமிரம் வந்து நம்ம உடம்புக்கு நன்மை செய்யக்கூடியதாக இருக்கிறது. இப்போ இந்த கிறிஸ்டலைசேஷன் பண்றதுனால, இந்த உப்பை கிறிஸ்டலைசேஷன் பண்ணி ஒயிட் ஆக்கி இந்த கெமிக்கல்லாம் போறதுனால என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல சர்க்கரை வியாதி வருவதற்கு இது காரணமாக இருக்கிறது.
ரத்த அழுத்தம், பிளட் பிரஷர் அது வரதுக்கு அதிக காரணமாக இருக்குது. இன்னும் கேட்டீங்கன்னா இந்த கடல் உப்புல மெக்னீசியம் இருக்கிறதுனால ரத்த அழுத்தம் வருவதை அது தடுக்கிறது, தடை செய்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது என்ன நடக்குது, கேன்சர், அதாவது பெரும்பான்மையான குடல் புற்றுநோய்க்கு நாம இப்ப சாப்பாட்டிலே சாப்பிட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த டேபிள் சால்ட் வந்து முக்கிய பங்கு வகிக்கிறது. இன்னும் கேட்டீங்கன்னா உப்பெல்லாம் அதிகமா சேர்த்துக்காதீங்க, சோடியம் அவ்வளவு நல்லது இல்லைங்க அப்படின்லாம் நமக்கு பரப்புரை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனா என்ன ஒரு உண்மைன்னு பாத்தீங்கன்னா, எங்க அப்பா இப்ப கிட்டத்தட்ட 85 வயசு ஆகுது, இன்னும் நல்லா இருக்கிறாரு. அவரு என்ன பண்ணுவாருன்னா, காலையில எழுந்தோடனே இரவு சோறு சாப்பிட்ட பிறகு மிச்சம் இருக்கிற அந்த சோத்துல தண்ணி விட்டு நீராகாரம்னு வச்சிருப்பாங்க. அந்த நீராகாரத்துல காலையில நிறைய உப்பு அதுல அள்ளி போடுவாங்க. அதாவது கல் உப்பை நிறைய போடுவாங்க. நிறைய போட்டு அந்த நீராகாரத்தை தான் காலையிலே குடிப்பாங்க. குடிச்சிட்டா என்ன ஆகும்னா, ஒரு அரை மணி நேரத்துல நல்லா லூஸ் மோஷன் மாதிரி நல்லா ஃப்ரீயா மோஷன் போயிடும். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு அன்னைக்கு. அப்புறம் காலையில அவங்க வேலையை அன்னைக்கு நாள் முழுக்க வேலையை பார்த்துருவாங்க. இதுல என்ன நடந்தது, அவருக்கு பிளட் பிரஷர் இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. காலையில அள்ளி போட்டு கையால அள்ளி போட்டு கல்லுப்பை சாப்பிட்ட எங்க அப்பாவுக்கு இன்னும் பிரஷர் இல்ல, ஒபிசிட்டி கிடையாது, சர்க்கரை வியாதி கிடையாது, சிறுநீரக கோளாறு கிடையாது, ஹார்ட் ரிலேட்டட் கம்ப்ளைண்ட் கிடையாது. ஆனால் இப்ப சாப்பிட்ற டேபிள் சால்ட்டை அந்த அளவிற்கு இல்ல, அதுல பாதி சாப்பிட்டா கூட ஹார்ட் அட்டாக் வந்துடும். ஏன்னா இந்த ப்ரிப்பரேஷன் மெத்தட் இருக்கு பாத்தீங்களா, அந்த நம்ம நுண் சத்துக்கள் இப்ப இயற்கையில கடல்ல விளையக்கூடிய உப்புல இயற்கையாக பல்வேறான உடம்புக்கு நன்மை செய்யக்கூடிய நுண் சத்துக்கள் இருக்கிறது. அந்த நுண் சத்துக்கள் எல்லாம் நமக்கு கிடைச்சிச்சுன்னா இவர்கள் நோயில்லாமல் வாழ்ந்து விடுவார்கள் என்பதனால அந்த நுண் சத்துக்களை தடுத்து நிறைய பேரை தைராய்டு வர வைப்பதற்கு காரணம். முன்னாடி தைராய்டு என்பது ரொம்ப ரேர் டிசீஸா இருந்த அந்த தைராய்டு இன்றைக்கு காமன் டிசீஸ் அப்படிங்கிற அளவுக்கு மாறியதற்கு முக்கிய கைங்கரியம் இந்த டேபிள் சால்ட்டு. முன்னாடி எல்லாரும் ஒல்லியா இருந்தது, இன்னைக்கு எல்லாரும் குண்டா இருப்பதற்கு முக்கிய காரணம் இந்த டேபிள் சால்ட்டு. அதே மாதிரி முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா சிறுநீரக கோளாறு ரொம்ப கம்மியா இருந்தது, நிறைய உப்பு சாப்பிட்டோம். இன்னைக்கு கம்மியா உப்பு சாப்பிட்டாலும் சிறுநீரக கோளாறு வருகிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த டேபிள் சால்ட்டு. பிளட் பிரஷர் முன்னாடி பெரும்பாலும் அவ்வளவா இல்லை, இன்னைக்கு இவ்வளவு பேருக்கு பிளட் பிரஷர் கொண்டு வந்ததற்கு காரணம் இந்த டேபிள் சால்ட்டு. இதய நோய்கள் முன்னாடி அவ்வளவு இதய நோய்கள் கிடையாது, இன்னைக்கு அவ்வளவு பேருக்கும் இதய நோய்கள் வந்திருக்கிறது, அதற்கு காரணம் இந்த டேபிள் சால்ட்டு. அதனால இந்த பன்னாட்டு நிறுவனங்கள், வணிக நிறுவனங்கள் இவங்க வந்து ஒரு சங்கிலி தொடர் போல இயங்குறாங்க. முதல்ல நம்முடைய உணவுகளுடைய சங்கிலியை உடைக்கிறாங்க. உணவுல நம்ம சாப்பிட வேண்டிய விஷயங்களை நமக்கு தெரியாமலே மாத்துறாங்க. மாத்திட்டு மோசமான விஷங்களை, மோசமான ரசாயனங்களை நம்மள சாப்பிட வச்சு அதன் மூலமாக நமக்கு வியாதியை அறுவடை, வியாதியை விவசாயம் பார்க்கிறார்கள். எல்லாருக்கும் விவசாயம் வந்து நம்ம வந்து விதை போட்டு நெல் கோதுமை விவசாயம் பார்த்தோம்னா இவர்கள் நோயை விவசாயம் பார்க்கிறார்கள். அப்ப எல்லாருக்கும் நோய் வந்துட்ட பிறகு அந்த மருந்துகளை ரெகுலரா நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலையை இவர்கள் உருவாக்குகிறார்கள். அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ காப்பி வந்து மிகவும் மிக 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 அத்தியாவசியமானது. நம்ம மக்களை நோயிலிருந்து முதல்ல காப்பாற்றணும். அதற்கு முதல்ல வந்து இந்த பன்னாட்டு நிறுவனங்களுடைய சதிவலை பின்னல்ல இருந்து நம்ம மக்களை எஸ்கேப் பண்ணணும். அதனால இந்த வீடியோ பதிவை உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் யாராருக்கெல்லாம் இருக்காங்களோ எல்லாருக்கும் இதை பகிருங்கள். இதை பற்றி பொது வழியில விவாதிக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. இந்த உப்புல வந்து கிருமி இருக்குது, கலங்களா இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு. உப்பே இயற்கையான பிரிசர்வேட்டிவ்ஸ், உப்பே இயற்கையான பாதுகாப்பு பொருள், அதுல எதுவும் வளர முடியாது. அப்படிங்கறதுனால நாளையில இருந்து இந்த வீடியோவை பார்த்த நீங்கள் எல்லாரும் சோத்துல உப்பு போட்டு சாப்பிடணும். அதுவும் நம்ம பாரம்பரியமான கடல்ல இருந்து எடுக்கப்படுகின்ற அந்த கல்லுப்பை போட்டு சாப்பிடணும். சாப்பிடுவீங்களா? நீங்க சாப்பிடுறது உப்பு தானே சாப்பிடுறீங்க, சாப்பாட்டுல உப்பு போட்டு தானே சாப்பிடுறீங்க. சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை கண்டிப்பா உங்களுடைய நண்பர்கள் எல்லோருக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.